வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதுக்கான அப்படின்னு பார்த்தீங்கன்னா fastag, அதாவது National Payment Corporation of India வந்து 2025 பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் புதிய விதிகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த fastag பயன்படுத்துபவர்கள் சுங்கச்சாவடியை கடந்து செல்வதற்கு முன் கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் அபராதம் செலுத்தக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய ஃபாஸ்டேக்கை ரீசார்ஜ் செய்ய மறந்து விட்டாலோ அல்லது அதனுடன் தொடர்புடைய வங்கி கணக்குகளை முறையாக பராமரிக்க தவறுவதாலோ சுங்கச்சாவடியின் அபராதங்களை விதிக்க வழிகோலும் வகையில் 17/2/2025 முதல் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்திருக்கின்றன. அதாவது சுங்கச்சாவடியை அடைவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு fastag பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது hotlist இல் இருந்தாலோ அல்லது மினிமம் பேலன்ஸ் கொண்டிருந்தாலோ சுங்கச்சாவடியின் பண பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும் சொல்லிக்கிறாங்க. அதே போல் சுங்கச்சாவடி வருவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே உங்களுடைய ஃபாஸ்டேக்கில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் கூட பண பரிவர்த்தனை ரத்து செய்யப்படும். அதே போல் fastag ஸ்கேன் செய்யப்பட்ட 10 நிமிடங்களுக்கு பிறகு fastag blocklist செய்யப்பட்டாலோ அல்லது செயலற்ற நிலையில் இருந்தாலும் கூட உங்களுடைய பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும். அதாவது fastag இந்த இரண்டு நிபந்தனைகளையுமே கொண்டு வந்தால் எரர் கோட் 176 உடன் பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும். அதோடு வாகனத்துக்கு அபராதமாக சுங்கச்சாவடி கட்டணத்தை விட 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த அபராதங்களை தடுப்பது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபாஸ்டேக்ல போதிய பேலன்ஸ் இருக்குதா என்பதை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய KYC விவரங்களை அப் டு டேட் பண்ணி வச்சுக்கோங்க. சுங்கச்சாவடியை அடைவதற்கு முன்பு நமது fastag நிலையை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்று NPCI உங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இதை நீங்கள் கடைபிடிக்கவில்லை என்றால் 2 மடங்கு அபராதத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். ஸோ fastag பயன்படுத்தக்கூடிய பயனாளிகள் கண்டிப்பாக இந்த டீட்டெயில்ஸை உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு டோல்கேட்டை நீங்கள் கிராஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் வழிக்கில் ஸ்டார்ட் பண்ணி உங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தோம் ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். பிப்ரவரி 17, 2025 முதல் fastag கொண்டு வந்துக்கிற புதிய ரூல்ஸை பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் தான் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.